பொங்கல் திருநாளையொட்டி அவனியாபுரத்தில் நாளை சல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் தயாராக உள்ள நிலையில் காளை உரிமையாளர்களுக்கான விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. பொங்கல் திருநாளையொட்டி அவனியாபுரத்தில் நாளை சல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. இந்நிலையில் காளை உரிமையாளர்களுக்கான விதிமுறைகளை மதுரை மாநகர காவல்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி சல்லிக்கட்டு போட்டியில் போலியான அனுமதி வில்லைகளை பயன்படுத்தி நுழைய முற்படும் காளை உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. காளைகளை அழைத்து வரும் அதன் உரிமையாளருடன் ஒரு நபரும் சரியாக காலை 5 மணிக்கு வர வேண்டும். அனுமதிக்கப்படும் இடத்தில் காளைகளை வரிசைப்படுத்தி முறையாக கொண்டு வர வேண்டும். அவனியாபுரம் சல்லிக்கட்டில் 1100 காளைகள் அவிழ்த்துவிட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவற்றிற்கான வில்லைகள் வழங்கப்பட்டுள்ளது. 1 முதல் 100 வரையிலான வில்லை பெற்றவர்கள் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள் அனுமதிக்கப்படுவர். அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்திலும் 100 காளைகள் வீதம் மாலை 4 மணி வரையில் அனுமதிக்கப்படுவர். காளைகளை அழைத்து வரும் 2 நபர்களும் மது அருந்தி வரக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதேபோல மாடுபிடி வீரர்களுக்கும் பல்வேறு விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன.